நலம் வாழ வாழ்த்துக்கள் என்ற சுரேஷ் கண் மருத்துவமனை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். குழந்தைகளுக்கு கிட்ட பார்வையை சரி செய்ய எப்படி கண்ணாடிகளை தேர்வு செய்ய வேண்டும், லென்ஸ் மற்றும் ஃப்ரேம் தேர்வு செய்யும் முறை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஐந்து முதல் பதினைந்து வயது குழந்தைகளுக்கு பிளாஸ்டிக் லென்சஸ் அல்லது பாலிகார்பனேட் லென்சஸ் பயன்படுத்துவது பாதுகாப்பானது. இது எடை குறைவாக இருக்கும், உடைந்தால் காயப்படுத்தும் அபாயம் குறையும். கண் பாதுகாப்பிற்கான கண்ணாடி கோட்டிங்கள் பற்றி பார்க்கலாம். Anti reflection coating. இது ஒளி பிரதிபலிப்பை குறைத்து தெளிவான பார்வை தருகிறது. கண் சோர்வை குறைகிறது. குறிப்பாக அதிகமாக படிக்கும் மற்றும் கணினியின் பயன்படுத்தும் மாணவர்களுக்கு பயன்படும். ஸ்கிராட்ச் ரெசிஸ்டன்ட் கோட்டிங். லென்ஸ்கள் பிளாஸ்டிக்காக இருப்பதால் எளிதில் கீறல் அடையும். கண்ணாடி லென்ஸில் ஸ்கிராட்ச் ஏற்பட்டால் பார்வை மங்கலாக தெரியும். இந்த கோட்டிங் லென்ஸை பாதுகாப்பாகவும் நீண்ட நாள் பயன்படுத்தும் வகையிலும் இருக்கும். சிறிய குழந்தைகள் அடிக்கடி கண்ணாடியை கீழே விழச் செய்வார்கள். அவர்களுக்கு இது மிகவும் அவசியம். யூவி ப்ரொடெக்ஷன் கோட்டிங். சூரியனின் தீங்கு விளைவிக்கும் யூவி கதிர்களை தடுக்கும். கேட்டராக்ட், ரெட்டினால் டேமேஜ் போன்ற அபாயங்கள் ஏற்படுவதை குறைகிறது. வெளியில் அதிக நேரம் விளையாடும் குழந்தைகள், அதிக சூரிய ஒளி உள்ள இடங்களில் வாழும் குழந்தைகளுக்கு இது மிகவும் அவசியம். Blue light filter coating. Mobile, கணினி, டிவி போன்ற டிஜிட்டல் சாதனங்களிலிருந்து வரும் நீல ஒளி, ப்ளூ லைட் கண் சோர்வை உண்டாக்கும். நீண்ட நேரம் பயன்படுத்தினால் தூக்க குறைபாடு, தலைவலி போன்ற பிரச்சனைகள் வரும். இந்த கோட்டிங் இருந்தால் ப்ளூ லைட்டு தாக்கம் குறைந்து கண் சோர்வு குறையும், தூக்கம் வரும். மொபைல், லேப்டாப் அதிகம் பயன்படுத்தும் குழந்தைகள், மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஃபோட்டோக்ரோமிக் லென்சஸ் அல்லது லைட் அடாப்டிவ் லென்சஸ். இந்த லென்ஸ் ஒரு ஸ்மார்ட் லென்ஸ் மாதிரி வேலை பண்ணுகிறது. சூரிய ஒளியில் சென்றால் தானாகவே கருமையாக மாறி சன்கிளாசஸ் போல பாதுகாக்கும். உள்ளே வந்தவுடன் மீண்டும் சாதாரணமாக மாறும். இது யூவி பாதுகாப்பும் தருகிறது. ஒரே நேரத்தில் ஆபீஸிலும் வெளியிலும் வேலை செய்வோர்கள், தனியாக சன்கிளாசஸ் அணிய சிரமப்படுவோர் இதை பயன்படுத்தலாம். குழந்தைகளுக்கு இது அதிகம் தேவைப்படாது. குழந்தைகளுக்கு எப்படிப்பட்ட கண்ணாடி ஃப்ரேம்களை தேர்வு செய்ய வேண்டும் என பார்ப்போம். பிளாஸ்டிக் அல்லது மெட்டல். குழந்தைகள் அதிகம் விளையாடுவார்கள். அதனால் ஃப்ளெக்சிபிள் பிளாஸ்டிக் ஃப்ரேம் பாதுகாப்பானது. ஃப்ரேம் குழந்தையின் முகத்துக்கு பொருந்தியதாக இருக்க வேண்டும். அதிகமாக பெரிய ஃப்ரேம் போட்டால் கண்ணாடி கீழே விழும் வாய்ப்பு உள்ளது. லென்ஸ் வெயிட் அதிகமாக தெரியும். ரொம்ப சிறிய ஃப்ரேம் போட்டால் பார்வை வரம்பு குறையும். லென்ஸ் திக்னஸுக்கு ஏற்ற ஃப்ரேமு எப்படி தேர்வு செய்கிறது? மயோப்பியா லென்சஸ் நடுவில் மெல்லியதாகவும் பக்கங்களில் தடிமனாகவும் இருக்கும். அதனால் சிறிய ரவுண்ட் அல்லது ஓவல் ஃப்ரேம் தேர்வு செய்யுங்கள். லென்ஸ் தடிமன் குறைவாக தெரியும். பெரிய ரெக்டாங்கிள் ஃப்ரேம் போட்டால் பக்கங்களில் லென்ஸ் பருமனாக இருக்கும் தோற்றம் உண்டாகும். பிரிட்ஜ் ஃபிட் எப்படி கண்டுபிடிப்பது? குழந்தையின் மூக்கில் சரியாக அமைய வேண்டும். கண்ணாடி ஃப்ரேம் தேர்வு செய்யும் போது மூக்கின் உயரமும் அகலமும் முக்கியம். மூக்கு மேலே உயரமாக இருந்தால் புருவம் அருகில் பிரிட்ஜ் இருக்கும் ஃப்ரேம் பொருந்தும். மூக்கு தாழ்ந்து இருந்தால் பிரிட்ஜு கீழே இருக்கும் ஃப்ரேம் தான் வசதியாக இருக்கும். கண்கள் அருகருகே இருந்தால் குறைவான இடைவெளி கொண்ட ஃப்ரேம் நன்றாக பொருந்தும். மூக்கு அகலமாகவோ கண்கள் தூரமாகவோ இருந்தால் அதிக இடைவெளி கொண்ட ஃப்ரேம் பயன்படுத்த வேண்டும்.
சில குழந்தைகள் அல்லது பெரியவர்களுக்கு நோஸ் பிரிட்ஜ் இல்லாமல் ஃப்ளாட்டாக இருந்தால் மெட்டல் ஃப்ரேமை எடுத்துக்கொள்ளலாம், ஏனெனில் அதில் அட்ஜஸ்டபிள் நோஸ் பேட்ஸ் இருக்கும். டெம்பிள் ஆர் சைட் ஸ்டிக்ஸ் எப்படி இருக்க வேண்டும்? குழந்தை ஓடும்பொழுது ஃப்ரேம் விழாமல் இருக்க அட்ஜஸ்டபிள் சைட் ஸ்டிக்ஸ் அல்லது ஸ்ப்ரிங் ஹிஞ்சஸ் நல்லது. பாலிகார்பனேட் லென்சஸ் குழந்தைகளுக்கு மிகச் சிறந்தது. லென்ஸ் உடைந்தால் ஆபத்து வராது. மயோப்பியா கட்டுப்பாடு லென்ஸ்களின் செயல்முறையை பார்க்கலாம். சாதாரண கண்ணாடி லென்ஸ் பார்வையை மையத்தில் மட்டும் தெளிவாக செய்கிறது. மயோப்பியா கட்டுப்பாடு கண்ணாடியின் சிறப்பு என்னவென்றால் பக்கவாட்டு பகுதியில் கூட சிறிது எக்ஸ்ட்ரா பவர் கொடுக்கப்படுகிறது. இதனால் பக்கவாட்டு படங்கள் நரம்பின் முன்புறம் விழும். இதை பார்த்து மூளை கண் இன்னும் நீளமாக வளர வேண்டியதில்லை என்று புரிந்து கொள்கிறது. இதனால் கண் நீளமாக வளர்வது தடுக்கப்படும், மயோப்பியா அதிகரிப்பதை கட்டுப்படுத்தலாம். மயோப்பியா முன்னேற்றத்தை மதிப்பீடு செய்யும் கருவிகள் என்ன? சைக்ளோபிளஜிக் ரிஃப்ராக்ஷன் செட்டப் குழந்தைகளின் கண் பவர் துல்லியமாக தெரிந்து கொள்ள பயன்படும் ஒரு பரிசோதனை. கேராட்டோமீட்டர் அல்லது டோபோகிராபர் என்பது கண்களின் முன்னே இருக்கும் கார்னியாவின் வளைவை அளவிட உதவும் கருவி. ஆப்டிக்கல் பயோமீட்டர் கண் நீளத்தை அளவிட உதவும். இது மயோப்பியா முன்னேற்றம் கண்காணிக்க மிக முக்கியம். பெக்கிமீட்டர் என்பது கண்களின் முன்னே இருக்கும் கார்னியாவின் தடிமனை கண்டறிய உதவும் கருவி. ஆர்த்தோகே லென்ஸ் பொருத்தும் போது கார்னியா பாதுகாப்பாக இருக்கிறதா, அந்த லென்ஸ் பொருத்துவதற்கு ஏற்ற தடிமன் உள்ளதா என்பதை உறுதி செய்ய உதவுகிறது. ஃபண்டஸ் கேமரா என்பது குழந்தைகளில் மயோப்பியா அதிகரிக்கிறதா, கண் நரம்பில் மாற்றம் இருக்கிறதா, ரெட்டினா ஆரோக்கியமாக இருக்கிறதா என்பதை கண்டறிய இந்த கருவிகள் மிகவும் உதவுகின்றன. மயோப்பியா கட்டுப்பாடு லென்ஸ் எப்போது பரிந்துரைக்க வேண்டும்? குழந்தைக்கு பன்னிரண்டு வயதுக்குள் மயோப்பியா தொடங்கினால் வேகமாக அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளதால் மயோப்பியா கட்டுப்பாடு லென்ஸ் தேவைப்படும். வயது குறைவாக இருந்தால் ஆரம்பத்திலேயே மயோப்பியா கட்டுப்பாடு லென்ஸ் கொடுக்க வேண்டும். ஒரு ஆண்டுக்கு ஜீரோ பாயிண்ட் ஃபிஃப்டி டி அல்லது அதற்கு மேல் அதிகரித்தால் கண்டிப்பாக மயோப்பியா கட்டுப்பாடு லென்ஸ் தேவை. கண் நீளம் zero point two zero point two five mm ஆண்டுக்கு மேல் அதிகரித்தாலும் பரிந்துரைக்க வேண்டும். அனைத்து குழந்தைகளுக்கும் அடிப்படையாக ஸ்கிராச் ரெசிஸ்டன்ட் மற்றும் யூவி ப்ரொடெக்ஷன். ஸ்கூல் மாணவர்களுக்கு கம்ப்யூட்டர் பயன்படுத்துபவருக்கு anti reflection coating, digital device அதிகம் பயன்படுத்துபவருக்கு blue light filter coating, outdoor அதிகம் நேரம் செலவிடுவோருக்கு ஃபோட்டோக்ரோமிக் அல்லது யூவி ப்ரொடெக்ஷன் சன்கிளாசஸ். மயோப்பியா அல்லது கிட்டப்பார்வை வேகமாக அதிகரித்தால் மயோப்பியா கண்ட்ரோல் லென்ஸ் பயன்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்து இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை சுரேஷ் கண் மருத்துவமனை சார்பில் நலம் வாழ வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.